அதைத்தான் எஸ்தர்கிட்ட சொல்றாங்க, வெள்ளை போலத்தினாலும் சுகந்த வர்க்கத்தினாலும் ஸ்திரீகளுக்குரிய சுத்திகரிப்பினாலும் முழுவதுமாக சுத்திகரிக்கப்படணும். இங்க என்ன இருக்குது? நம்மகிட்ட சுத்திகரிப்பு இருக்குது. எங்க இருக்குது? சர்ச்சுக்குள்ள இருக்கு சுத்திகரிப்பு. சபையில் இருக்கும்போது எல்லாம் பரிசுத்தவான்கள் தான். சபைக்குள்ள இருக்கும்போது நம்மளாம் யாரு? பரிசுத்தவான்கள் தான். ஆனா வீட்டுக்கு போகும்போது, வீட்டில் இருக்கும்போது எப்படி பரிசுத்தம் இருக்குது? இங்க இருக்கும்போது வரக்கூடிய பாஷையெல்லாம் சுத்தமான பாஷை. இதே நேரத்தில் வேலைக்கு போயிட்டோம், அங்கே வரும்போது பாஷை என்ன பாஷை? அசுத்தமான பாஷை. கேட்டால் சொல்லுவாங்க, அப்படி இருந்தாதாங்க அங்கே வேலை பார்க்க முடியும். அப்படி அவங்கள ரெண்டு வார்த்தை திட்டினாதான் அங்கே இருக்கிறவங்கள வேலை பார்ப்பாங்க. இது என்ன பரிசுத்தம்னு தெரில. இங்கே பாருங்க, யாராவது ஒருத்தர் காலை மிதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே சர்ச்சுக்குள்ள காலை மிதிச்சிட்டாங்க, அவங்க சொல்லுவாங்க, ஐயோ சாரிங்க, பரவாயில்ல, பிரைஸ் the Lord, சோத்திரம், அல்லேலூயா, கர்த்தருக்கு சோத்திரம் அப்படின்னு. இதுவே பஸ்ஸில் போகும்போது ஒருத்தர் காலை மிதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம்? சோத்திரம் சோத்திரம், கர்த்தருக்கு சோத்திரம் அப்படியே சொல்ல போகிறோம். எருமாடு மாதிரி மிதிக்கிற, கேட்குறோமா இல்லையா? ஆமாம் தானே, நடக்குதா இல்லையா? அப்போது நீங்கள் இங்கே ஒரு வாழ்க்கை வாழுகிறீர்கள், சபைக்கு வெளியே ஒரு வாழ்க்கை வாழுகிறீர்கள். நீங்கள் சபைக்குள்ளே யாருக்காக பரிசுத்தமாக வாழ்றீங்க? யாரை ஏமாத்த பார்க்குறீங்க? யாருக்காக உங்களை பரிசுத்தவானா காட்டுறீங்க? சக விசுவாசிகளுக்கா, இல்லை இங்கே இருக்கிற ஊழியக்காரங்களுக்கா? கண்டிப்பாக வீட்டில் அப்படி இல்லை. நீங்கள் யாருன்னு வீட்டில் இருக்கிறது தெரியும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதான் ஒருத்தர்கிட்ட கேட்டாராம், ஒரு ஊழியக்காரர் வந்து வீட்டில், பிரதர் உங்கள் மனைவி கிட்ட கேட்டாராம், உங்கள் கணவர் பரலோகத்துக்கு வருவார் இல்லையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இப்போ அவங்க சொன்னாங்களா, யார் இவரா? வேற ஒன்றுமே சொல்லலையா. அவ்வளோதான், ஒரே கொஸ்டின், யார் இவரா? ஏன்னா நம்ம யாருங்கிறது வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே நாம் பயங்கரமான வேஷம் போடுற ஆள், சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மொத்த வேஷமும் நம்ம போட்டு முடிச்சிருவோம். ஆனால் வீட்டுக்கு போனால் தான் தெரியும், வேலை ஸ்தலத்துக்கு போனால் தான் தெரியும், அங்கே தான் அதை பற்றி நமக்கு தெரியும். சில நேரங்களிலே பரிசுத்தம் பார்ட் பார்ட்டாக இருக்குது, சர்ச்சுக்குள்ளே பார்ட்டாக இருக்குது, ஊழியத்தில் இருக்குது. ஊழியத்துக்கு வரும்போது பயங்கர பவ்யம். சில நேரங்களில் நம்ம பிள்ளை, நம்ம வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கும்ல, இது வீட்டில் ஒரு வேலையும் செய்யாது. பார்த்துருக்கீங்களா? ஒரு வேலையும் செய்யாது. நம்ம ஒரு அப்படி எடுத்து வையினாலும் வைக்காது. அப்படியே காலையில் எழுந்திரிச்சு குளிக்க போச்சுன்னா அந்த போத்திருக்கிற பெட்ஷீட்டு அப்படியே கல்யாணத்துக்கு வைக்கிற மாதிரி பின்னாடியே வரும், மடிச்சு கூட வைக்காது, அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த அம்மா திட்டம், ஏதாவது கொஞ்சம் ரெண்டு பாத்திரம் விளக்கணும் அப்படின்ட்டு போயிடும். திடீர்னு நம்ம வீட்டுக்கு அந்த அம்மா, அந்த பொண்ணோடைய ஃப்ரெண்டு இருக்கும்ல, அவங்க அம்மா வருவாங்க. அவங்கள எங்கேயாவது நம்ம மீட் பண்ணுவோம். அப்போ அந்த அம்மா நமக்கு ஒரு சாட்சி சொல்லுவாங்க, பாருங்க, உங்க ரொம்ப நல்ல பிள்ளையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இந்த அம்மாவுக்கு வயிறெல்லாம் எரியும். யார் இதுவா?
ரொம்ப நல்ல பிள்ளையை கொடுத்துருக்காரு. உடனே இந்த அம்மா ஆச்சரியமாக பார்க்கும், ஏன் அப்படி சொல்கிறீங்க? போன வாரம் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு, எல்லா வேலையும் பார்த்துச்சு அப்படின்னு. இந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அடிப்பாவி, ஒரு தட்டெடுத்து இங்கே போட மாட்டேங்கிற, அவங்க வீட்டில் போய் என்ன பண்ணியிருக்குது, எல்லா வேலையும் பார்த்துருக்கு. அந்த மாதிரி சில நேரத்தில் சர்ச்சில் சாட்சி சொல்லுவாங்க பாருங்க, அந்த மனைவியை நிற்க வச்சுக்கிட்டே வீட்டுக்காரை பற்றி சொல்லுவாங்க, பிரதர் மாதிரி ஒரு சாஃப்டான ஆளை பார்க்க முடியாது. அந்த அம்மா அப்படியே ஒரு பார்க்கும், யார் நீ சாஃப்ட்டு, நீ எத்தனை ரிமோட்டை உடச்சிருக்கிறன்றது எனக்கு மட்டும்தானே தெரியும் வீட்டில். இல்லை, சர்ச்சுக்குள்ளே ஒரு பரிசுத்தம் இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு பரிசுத்தம் இருக்குது, வேலை ஸ்தலத்தில் ஒரு பரிசுத்தம் இருக்குது. அதான் நான் சொல்லுவேன், சபைக்குள்ளே நீங்கள் உச்ச நிலையில் ஆராதிக்கும் போது கர்த்தர் வந்துட்டா தப்பிச்சிட்டீங்க, போயிருவீங்க. ஆனால் நீங்கள் எங்கேயாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் வந்தால் கஷ்டம். ஆமாம், நிச்சயம்தான். சில ஆட்கள்லாம் வேலை ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா கோவப்படாமல் இருக்க முடியாது. நான் இல்லைன்னே சொல்லலை. பவுல் சொல்றாரு, கோவப்பட்டாலும் பாவம் செய்யாதிருங்க. கோவப்படுறது இயல்பு, சில இடத்துல வரதான் செய்யும். அது ஏன் தான் ஆண்டவர் நமக்கு அப்படி கொடுப்பாருனே தெரியாது, சோதிச்சு பார்க்குறாரு போல கொடுத்துருவாரு. நம்ம சோதிக்கிறதுக்குன்னே சிலதை கொடுத்துருவார். ஆனால் நீங்கள் கோவப்படும் போது கூட பாவம் செய்யாதபடி பார்த்துக்கணும். கோவமே படக்கூடாது. திருப்பி அடுத்து சொல்லிடுவான், எம்டி ஜெகன் கோவப்பட சொல்கிறாருன்ட்டு. இல்லை, நான் அதை சொல்லலை. சில நேரங்களில் வேறு வழி இல்லாமல் கோபம் வந்துடும். அதில் கூட என்ன பண்ணிடக்கூடாது, பாவம் செஞ்சிடக்கூடாது. திடீர்னு பார்த்தா அப்படியே சரளமாக கெட்ட வார்த்தை வரும். அப்படியே அந்த அம்மா பார்க்கும், என்னடா அந்த ஆள் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதெல்லாம் உள்ளே இருந்துச்சு, உள்ளுக்குள்ளே இருந்துக்குது, அது வெளியே வருது, இப்போ தான் வெளியே வருது. இது சுத்திகரிப்பு அல்ல. சில நேரங்களில் உள்ள நம்ம எப்படி இருக்குன்னு தெரியாது. சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியாது. சில இடங்களில் நடக்கிற சொல்கிறேன், உங்களை சொல்லலை. திடீர்னு யாராவது வீட்டுக்கு ஆள் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம மர்ரூமாவோம் பார்த்துருக்கீங்களா? நாமளே மர்ரூமாவோம் பார்த்துருக்கீங்களா? லுங்கியோட பனியனோட உட்காந்துருப்போம்ல, பட்டீர்னு என்ன ஆகும், பேண்ட்டு சட்டை வந்து நிற்கும். குளிச்சிருக்கலாம் மாட்டோம், பட்டீர்னு மாறிடுவோம். நைட்டியோட நின்றுக்கிட்டு இருப்போம்ல, டக்குன்னு ஒரு புடவை கட்டு வந்து நிற்பாங்க பட்டீர்னு. ஒரு இமை பொழுதுலே ஒரு நிமிஷத்துல நான் மர்ரூமானின்ற மாதிரி. ஆனால் நம்ம யாருங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். கணவர் சொல்லிடுவார், திடீர்னு வாமா நீ டக்குன்னு வா, வண்டியில் ஏறு அப்படின்னு உடனே, என்னங்க அர்ஜென்ட் ஏறு அப்படின்னு உடனே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு புடவையை கட்டி ஒரு பவுடர் அடித்து 3 நிமிஷத்தில் வண்டியில் உட்காந்துருக்கோம். ஆனால் போகும்போது பக்கத்தில் சொல்லுவாங்க, இப்படி திடீர்னு கூப்பிட்றீங்களே குளிச்சுட்டாவது வந்திருப்பேன். ஆனால் ஊரில் இருக்க அத்தனை பேரும் அந்த அம்மா குளிச்சுட்டு வருதான் நினச்சிருப்பாங்க. பார்க்கறதுக்கு நமக்கு எப்படி இருக்குது, நல்லா கிராண்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே யாருன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி பரிசுத்தமாக வாழ்கிறவங்க ஒரு குரூப் இருக்குது. வெளியே பார்க்கறதுக்கு அப்படியே சுத்திகரிப்பு பண்ண மாதிரி சாந்த குணமாக அமைதியாக எல்லாம் இருக்கு.
ஆனால் உள்ளே போனால் தான் யாருன்னு தெரியும். ஆனால் எஸ்தர் அப்படி ஏமாற்ற முடியாது. ராஜாக்கு பக்கத்தில் போய் உட்காரணும் சிங்காசனத்தில். எஸ்தர் எப்பேற்பட்ட சுத்திகரிப்பு இருந்தால் ராஜா பக்கத்தில் போய் உட்கார முடியும். ஒரு நிமிஷத்தில் ராஜா கண்டுபிடிச்சிருவார், ஒரே நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிருவார். தூரத்துலேருந்து பார்க்கும்போது எல்லாமே அழகாக தான் தெரியும். கிட்ட வந்து உக்காந்தாதான் நமக்கு அதோடைய குறைகள் தெரிய ஆரம்பிக்கும். தாஜ்மஹாலையே நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நமக்கு குறையாக தெரியும். எங்க அங்கே பாருங்கள் குப்பை போட்டு வச்சுருக்கிறாங்கம்பாங்க. அங்கே ஒரு குப்பை இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியும், மற்றபடி தெரியாது. தூரத்தில் பார்த்தா தெரியாது. அதே மாதிரி தான் நம்மளை வெளியேருந்து பார்க்குறவங்க, தூரத்துலேருந்து பார்க்குறவங்க நம்ம சுத்திகரிப்பு பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் கிட்ட வந்து உக்காந்தாதான் ராஜாவுக்கு தான் நம்முடைய சுத்திகரிப்பு என்னன்றது தெரியும். அப்போ பைபிள் என்ன எதிர்பார்க்குது? 24 மணி 12 மாதமும் சுத்திகரிப்பு தேவைப்படுகிறது. ராஜா வருகிற வரைக்கும் சுத்திகரிப்பு, ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதான சுத்திகரிப்பு. கடைசியாக எஸ்தர்கிட்ட இருந்த இன்னொரு மிக முக்கியமான சுபாவம், அதை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். வாசிங்க 2ஆம் அதிகாரம் 15வது வசனம், எஸ்தரின் புஸ்தகம் வாசிங்க.
மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றும் கேட்கவில்லை.
வேறு ஒன்றும் அவள் என்ன செய்யல, கேட்கவில்லை. இதில் என்னங்க பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? 13வது வசனம் வாசி.
இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பாள். கன்னி மாடத்திலிருந்து
நல்லா கவனிங்க, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கன்னி மாடத்திலிருந்து தன்னோடு கூட
தன்னோடே கூட ராஜ அரமனைக்கு போக
ராஜ அரண்மனைக்கு போக
அவள் தனக்கு வேண்டுமென்று கேட்பவை எல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும்.
அவள் தனக்கு வேண்டுமென்று கேட்பவை எல்லாம். இப்போ இந்த வசனத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இவ எங்கிருந்து எங்க போறானா, கன்னி மாடத்திலிருந்து அரண்மனைக்கு. பொதுவாக நீங்க எங்க போறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பொருள் வாங்குவீங்க. ஞாபகம் இருக்குதா? ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போறீங்க, என்ன வாங்குவீங்க? ஆரஞ்சு பழம், ஹார்லிக்ஸ் பாட்டிலு, குளுக்கோஸு, இது வாங்குவீங்க இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, என்ன வாங்குவீங்க? நாங்கள் எங்கே வாங்கணும், நாங்கள் 50 ரூபாயை மொய்யை போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுல வந்துடுவோம் அப்படின்றீங்களா? கல்யாணத்துக்கு போகும்போது மொய் கொண்டு போவோம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான திங்ஸ் ஒன்று வாங்கிட்டு போவோம். இதுவே யாரோ ஒருத்தர் சொந்தக்காரங்களை சும்மா வீட்டுக்கு பார்க்க போகிறோம், அப்போ என்ன பண்ணுவோம்? ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவோம் இல்லையா? அப்போ நம்ம போகிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன செய்வோம், அந்த பொருள் வாங்குவோம். நீங்கள் என்னைக்காவது கல்யாண பத்திரிக்கை வைக்கும் போது குளுக்கோஸும் ஹார்லிக்ஸும் வாங்கிட்டு போவீங்களா? அந்த வீட்டுக்கு நாங்கள் கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்தோம், என் பொண்ணுக்கு கல்யாணம், இந்தாங்க ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் குடிச்சிட்டு தெம்பா வந்துருங்க சொல்லியிருப்போமா? ஸோ நம்ம போகிற இடம் போகிற காரியம் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் வாங்குவோம் இல்லையா? இப்போ இந்த ஸ்திரீகள் எங்கேருந்து எங்கே போகிறாங்க? கன்னி மாடத்திலிருந்து ராஜாவை பார்க்க போகிறாங்க. அப்போ என்ன வாங்கிட்டு போனோம்?
ராஜாவுக்கு என்ன பிடிக்குமோ அதான் வாங்கிட்டு போகணும். யாரை பார்க்க போறோம்? ராஜாவை பார்க்க போறோம். அப்படி போகிற பெண் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்படிதானே இருக்குது. அவள் வேண்டும் என்று கேட்பவை எல்லாம் அவளுக்கு எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, நீ என்ன வேணாலும் கேளுப்பா, நான் உனக்கு தரேன். எதுக்கு? நீ ராஜாவை பார்க்க போற, ராஜாவை பார்க்க போற நீ அவரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு, ராஜகுமாரித்தியா மாறுறதுக்கு என்ன வேணுமோ கேளு, நாங்கள் தரோம், அதை செய், போட்டு ராஜாவுக்கு பிரியமா நடந்துக்கோ, அவ்வளோதான். ஆனா இதே பொண்ணு வீட்டுக்கு போகும்போது வேற. வீட்டுக்கு போகும்போது என்ன கேட்டாலும் கிடைக்கும் அங்கே சொல்ல முடியல. அங்கே என்ன சொல்லப்படுது? கன்னி மாடத்திலிருந்து அரண்மனைக்கு போக அந்த பெண் வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு. அப்போ அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவள் எதை போட்டுக்கொள்ள வேண்டும் என்றால் ராஜாவுக்கு கொண்டு போக வேண்டியது என்னவோ அதான் போட்டுக்கணும். அதுதான் அவளுக்கு பிரியமானதாக இருக்கணும். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ராஜாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தான் வாங்கி போட போறாங்க. எல்லாமே எதுக்கு போட போறாங்க? ராஜாவை சந்தோஷப்படுறதுக்கு தான் வாங்குவாங்க. ஆனா எஸ்தரோ வென்றால், 15ஆம் வசனம் என்ன சொல்லுது? எஸ்தரோ வென்றால் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை, ஏகா தனக்கு நியமித்த காரியம் அல்லாமல் வேறு ஒன்றையும். ஏங்க இப்ப எல்லாரும் நிக்கிறாங்க வரிசையா, எஸ்தரும் நிக்கிறாங்க. இப்ப எல்லா பெண்களும் தங்களுக்குரியதான டேலண்ட்டை காட்டுவாங்க. பச்சைக்கல்லு கமல், பச்சைக்கல்ல மூக்குத்தி, பச்சைக்கல்ல வளையல் எல்லாம் போட்டு பச்சை புடவை கட்டி அப்படி வந்து எல்லாம் பச்சையிலே இருக்க, ராஜாவுக்கு ஒருவேளை பச்சை பிடிக்குமோ? எதை வச்சு சொல்ற? இல்லை அன்னைக்கு ராஜா வரும்போது பார்த்தேன் பச்சை கலர் இருந்துச்சு. ஓஹோ. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விதமா அப்படியே அலங்காரம் பண்ணி, நீ என்ன எப்படி நிற்கிற, ஒருவேளை ராஜாக்கு இதான் பிடிக்கும் போல அப்படின்னு எல்லாரும் அவங்கவுங்க வாங்கி போட்டு ராஜா அவங்கெல்லாம் எதுக்கு தான் போடுறாங்க? ராஜா கிட்ட நல்ல பேர் வாங்க தான் போடுறாங்க. ஆனா எஸ்தர் என்ன பண்றாளாம், ஏகாட்ட போறா, நான் என்ன போட்டுக்கிட்டோன்னு கேட்கிறா. இல்லை எஸ்தர், உனக்கு ராஜாவை அதெல்லாம் இருக்கட்டும், நான் என்ன போட்டுக்கணும்னு நீ சொல்லு. ஏன் ஏகா மேலே அவளை பாசமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏகாவுக்கு தான் தெரியும் ராஜாவுக்கு என்ன பிடிக்கும். ஏன்னா ஏகா தான் என்ன செய்கிறாரு, ராஜாவுக்கு ஆயத்தம் பண்ணுகிறவர், ராஜா கூட இருக்கிறவர். ராஜாவுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது யாருக்கு தான் தெரியும்? ஏகாவுக்கு தெரியும். அதனால எஸ்தர் பார்த்தா சரி ஓகே ரைட், நீங்களாம் உங்களுக்கு பிடிச்சதை போட்டுக்குங்க. இப்போ ஏகாக்கு ஏகா ஒன்று கொடுக்குறாரு, அது ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்பாங்க, என்ன எஸ்தர் இவ்வளோ சிம்பிளாக போட்டிருக்கிற, இதை வச்சுட்டு எப்படி ராஜாவை நீ போய் ராஜகுமார் மாறுவ ராஜா கிட்ட? அவ சொல்லுவா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏகா எனக்கு இதான் கொடுத்தாப்புல, நான் அதான் போட்டுப்பேன். உடனே அவங்க சொல்லுவாங்க, பைத்தியக்காரி மாதிரி இருக்கியே, ராஜாவா கவரத்துக்கு எவ்வளோ அலங்காரம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்.